இவன் மேலதான் ரொம்ப ஆசை. இவன் இந்த கொலைநல்லூர்காரி தான், அவளுக்கு தான் அவன் மார்க்கெட்டு கிடக்கு. அவளுக்கு மச்சம் எப்படியோ உள்ள விழுந்து கிடக்கியா, மச்சம் கிடக்கு.
வச்சிருக்க அவருக்கு. ஆமா
மச்சத்தை பார்த்தாச்சுன்னா மிச்சத்தை பார்த்த மாதிரி தான்.
ஆமா.
என்ன மச்சத்தை பார்த்துட்டோம்னா மிச்சத்தை பார்த்த மாதிரி தான்.
சரி சரி
ஐயா, அவளும் நானும் சின்ன பிள்ளையா இருக்கும்போது இவன் 3 பேரும் எருவு மாடு.
சரி. எருவ மாடா?
என் மேய்க்க வருவா ஐயா.
எருவ மாடு மேய்க்க வருவா.
நான் கெடா கண்ணு.
கிடாக்கண்ணா?
ஆமா, மாடு மேய்க்கிறதுக்கு கெடா கண்ணை பத்திட்டு போறேன்.
நீ கிடாக்கண்ணை பத்தியா வர? சரி.
இவன் 3 பேரும் மாட்டை ஐயா எருவு மாட்டை பத்திட்டு வருவான், நான் கெடா கண்ணை பத்திட்டு போவேன்.
ஆ
4 பேரும் கொண்டு அந்த ஊரு கிழக்க பெரிய கம்மா இருக்கா, கம்மாய்க்கு உள்ள விட்டுக்கிட்டு, கம்மாய் மாட்டை கொண்டு உள்ள விட்டுக்கிட்டு, மேய்க்க விட்டுக்கிட்டு, நாங்கள் 2 பேரும் அந்த ஓடையில் கிளை மேல ஒரு ஓடை ஒன்று இருக்கு.
ஆமா, கம்மா இருக்கு. கம்மாய்க்கு உள்ள விட்டுக்கிட்டு, மாட்டை மேய்க்க விட்டுக்கிட்டு, சரி. ஆ ஆமா இருக்கு.
ஓடையில் ஒரு பனை மரம் இருக்கு.
இருக்கு.
பனை மரத்து நிழல் இருக்கு.
ஆமா.
மாடு கம்மாய்க்குள்ள மேய் நாங்கள் 2 பேரும் எதுக்கு எதுக்கு உட்காந்துக்கிட்டு பணியாரம் செய்ய போகிறோம்.
என்ன செய்ய போறிய?
இங்கேயா 2 பேரும் எதுக்கு எதுக்கு உட்காந்துட்டு காலை நீட்டிக்கிடுவோம்.
பணியாரம் செய்யவா? நீட்டிக்கிட்டு
மண்ணை திரட்டி நல்லா கரை மாதிரி குமிச்சுக்கிடுவோம்.
குமிச்சுக்கிட்டு
ஒரு துணியை செத்தையாக எடுத்துக்கிட்டு திரி திரி பொம்மாக்கா விளையாடுவோம்.
எப்படி விளையாடுவ?
எனக்கு வைக்க தெரியும், இவளுக்கு பொத்த தெரியும்.
உனக்கு
திரிய வைக்க தெரியும், இவளுக்கு பொத்த தெரியும்.
அவளுக்கு புத்த தெரியும்.
அப்போ அவ திரி வைக்கும்போது ஏம்மா நான் பார்த்துக்கோமா, திரியை பார்த்துக்கோமாம்பேன்.
ஆ ஆ சரி.
அவள் திரியை பார்ப்பா. ஆனால் வைக்கும்போது சும்மா வச்சோம்னா திரி எங்கனுக்குள்ளே வைக்கணும்னு கரெக்டாக கொத்திடுவா.
ஆமா.
அதுக்கு ஒரு பாட்டு இருக்குது.
எப்படி?
கிராமிய கலைக்கு ஒவ்வொரு விளையாட்டுக்கும் ஒரு பாட்டு இருக்குது.
சரி.
பாட்டு பாடிக்கிட்டே வச்சோம்னா அவள் மேலே என் வாயத்தான் பார்ப்பா.
ஆ உன் வாயை பாப்பா, பார்க்க மாட்டா.
நான் கீழே வைக்கிறத பார்க்க மாட்டேன். மேலே என் வாயை பார்த்துக்கிட்டப்ப நான் திரிய காமிக்கையில் சிறுசாக காமிப்பேன், உள்ள வைக்கையில் பெருசாக கொண்டு வச்சு விட்டுருவேன்.
வச்சு விட்டுருவேன்.
எப்படி வைப்பேன் தெரியுமா?
அங்கிட்டு தள்ளி கொண்டே வச்சிருவேன்.
மாது மாது மன்னவன் தம்பிய கோது கோது கொழுந்து வெத்தலை ஒல்லிக்கு ரெண்டு சொல்லி கொடுத்தான். அம்மா ஹோட் ஐயா ஹோட் அம்மா ஹோட் ஐயா ஹோ. மாது மாது மன்னவன் தம்பிய கோது கோது கொழுந்து வெத்தலை ஒல்லிக்கு ரெண்டு சொல்லி கொடுத்தான். அம்மா ஹோ ஐயா ஹோ அம்மா ஹோ ஐயா ஹோ.
சரி,
திரிய கொண்டு உள்ள கொண்டு வச்சிருவேன்.
வச்சுட்ட.
இவன் முன்னாலேயே தடை தடை பாப்பா.
என்னத்த?
திரிய திரிய கை கெம்பிடாது.
ஓ, திரிய பாக்கா. ஆ சரி.
நான் விளையாட்டுல கரெக்டாக வச்சிருவேன். பிற மாடு மத்தியான வெயிலுக்கு கருவு மரத்து நிழல்ல நின்றுக்கிட்டு நாக்க நாக்க நீட்டிக்கிட்டு இருக்கோம் மாடு.
என்னது? மாடு.
நான் இவங்க 3 பேர்த்தையும் கூட்டிக்கிட்டு வாழை தோட்டத்துக்கு வந்துடுவேன்.
அதுக்குள்ள வாழைத்தோட்டுக்குள்ள உனக்கு என்ன சொல்லி?
வாழை தோட்டத்துல வந்து வட்டமாக உட்காந்துக்கிட்டு பொடி பொடி சீனிக்களை பிறக்கி எனக்கு போட தெரியும், இவளுக்கு பிடிக்க தெரியும்.
ஆ பிறக்கி. ஆ ஓ, அவளுக்கு பிடிக்க தெரியும்.
எனக்கு போட தெரியும், இவளுக்கு பிடிக்க தெரியும்.
தெரியும், பிடிக்க தெரியும்.
கல்லை மேலாக்கு மேலாக்க போடுவேன்.
சரி.
இவ கெவுனு தூக்கி தூக்கி மேலாக காய் கவுனில் உழுவட்டுமுன்னு நான் விலை விலை போட்டு போயிடுவேன்.
ஆமா. சரி.
எப்படி விளையாடுவேன் தெரியுமா?
எப்படி?
ஓரி உழவனா உழவில்ல சூரியன் சூரியன் தங்கச்சி சுந்தரவல்லிக்கு நாளை கல்யாணம் நீள குளிச்சுக்கோ கட்ட கட்ட டேசி வா கம்மந்தட்ட டேசி வா உடிச்சு குளிச்சு வா ஒரு முளம் வாங்கி வா.
ஒரு முழம் வாங்கி வா.
பிற கட்டே கல்ல வேகமா போடுவேன்.
சரி.
ஓரி உழவனா உழவில்ல சூரியன் சூரியன் தங்கச்சி சுந்தரவல்லிக்கு நாளை கல்யாணம் நீள குளிச்சு.
போ, கட்ட கட்ட டேச்சி வா, கம்மன் டேச்சி வா, குடிச்சு குளிச்சு வா, ஒரு மணம் வாங்கி வா.
ஆ சரி.
விளையாட்டுல கோடிடுவோம். அப்பமும் இவளுக்கு கட்டை கழியாது, தன்னால முக்கிக்கிட்டு நிற்பா.
கழியாது. என்னத்துக்கு?
ஆமா, கட்டையை கழிக்கிறதுக்கு கழிக்க முடியாம
அதாவது நீ வச்ச கட்டையை கழிக்க முடியாம.
கழிக்கணும்னா ஆயிரத்தி ஆச்சரிய கூட்டு வேண்டிய.
அவன் மாசமா இருந்தா தானே மாத்திரையை கொடுத்து கழிக்கிறான்.
மாசமாவா இருக்கா?
விளையாட்டுல கட்ட வச்சிருவேன். கடைசியில மாடு கண்ணுக்குட்டியை காணும்னு பொழுதடைஞ்சிட்டு மாடு வீட்டுக்கு வந்துடும்.
சரி.
பொழுதடைய ஒரு விளையாட்டு விளையாடுவோம்.
அப்படி என்ன விளையாட்டு?
வயக்காட்டு கூட்டு வந்துடுவேன்.
ஆ
வயக்காட்டு கூட்டு வந்து அந்த வாய்க்காலுக்குள்ளே விள குனிய சொல்லுவேன்.
வாய்க்காலுக்குள்ள குளிய சொல்லுவியா?
ஆமாம், குனிய சொல்லுவேன். நான் வர மேலே ஏறி பின்னால் ஊடி ஏறிடுவேன்.
என்னத்துல?
உப்பு மூடை சுமந்து விளையாடுவோம்.
ஓ, உப்பு மூடை சுமந்து விளையாடுவ.
உப்பு மூடை சுமந்து விளையாடுவோம்.
சரி.
இவன் வாட்டு குனிஞ்சிக்கிட்டு சோம்பாமல் குனிஞ்சிக்கிட்டு நான் பின்னால் ஊடி ஏறிடுவேன்.
அவன் மேல.
ஆமாம், அவன் முக்கிக்கிட்டு முடங்கிட்டு என்னை அங்கே கொண்டு இறக்கிடுவா.
சரி.
ஏன் மச்சான் நீங்கள் குனிங்க, நான் ஏறுதம்பா.
ஆ
ஏன் நீ பொட்டக்காலது என்னைக்கு ஏறுவ, நாளைக்கு வந்து ஏறு, இருட்டுக்குள்ளே ஏறுனே உன்னை கண்ணு தெரியாது அப்படின்ட்டு ஏமாத்திட்டு வந்துடுவேன்.
சரி. ஆ சரி.
அதனால பிள்ளை மேலே ரொம்ப நாள் ஆசை.
ஆமா.
ஒயிலான குரலோட ஓசை, இந்த ஒய்யார பொண்ணு மேல எனக்கு ஒரு ஆசை. ஒயிலான குரலோட ஓசை,
ஒயிலான குரலோட ஓசை, இந்த ஒயிலான குரலோட ஓசை, இந்த ஒய்யார பொண்ணு மேல எனக்கு ஒரு ஆசை, ஒயிலான குரலோட ஓசை.
அழகான பொண்ணு மேல அதிக நாள் ஆசை வச்சா அத்தனையும் வெளியே சொல்ல முடியலே.
நான் அத்தனையும் வெளியே சொல்ல முடியல,
ஏ அழகான பொண்ணு மேல அதிக நாள் ஆசை வச்சா அத்தனையும் வெளியே சொல்ல முடியலே.
நான் அத்தனையும் வெளியே சொல்ல முடியல.
இந்த அருங்கிளி வாசகமும் புரியல புரியல.
ஒயிலான குரலோட ஓசை, இந்த ஒயிலான குரலோட ஓசை, இந்த ஒய்யார பொண்ணு மேல எனக்கு ஒரு ஆசை, ஒயிலான குரலோட ஓசை.
இந்த பாலுவால நிலவடிக்க பால கீழ நான் இருக்க பள்ள காட்டி மெல்ல என்ன அழைக்கிறா.
இவ பல்ல கட்டி மெல்ல அழைக்கிறா,
பாலுவால நிலவடிக்க பால கீழ நான் இருக்க பள்ள காட்டி மெல்ல என்ன அழைக்கிறா.
இவ பல்ல கட்டி மெல்ல அழைக்கிறா.
இவ பக்கத்தில போய் நின்ன பார்த்ததாரி என்கிறா.
ஒயிலான குரலோட ஓசை, இந்த ஒயிலான குரலோட ஓசை, இந்த ஒய்யார பொண்ணு மேல எனக்கு ஒரு ஆசை, ஒயிலான குரலோட ஓசை.
முக்கிட்டு பாதையில முக்காடு போட்டுக்கிட்டு முன்னும் பின்னும் பார்த்து நடக்கிறா.
முக்கட்டி பதையில முக்காட போட்டுக்கிட்டு முன்ன பொண்ணே மாத்தி நடக்கிறார்.
முன்னாடி வந்து இவன் முத்தம் ஒண்ணு கேட்கிறா.
உள்ளார கூட ஒரு ஆசை, இந்த உய்யார பொண்ணு மேல எனக்கு ஒரு ஆசை, உள்ளார கூட ஒரு ஆசை.
ஆத்தங்கர ஓரத்தில யாரும் இல்லா நேரத்தில அத்தானே வாங்கல் என்று அழைக்கிறா.
ஐயா அத்தங்கர ஓரத்தில் அறிவுள்ள நேரத்தில் அத்தானே வாங்க அழைக்கிறார்.
அருகில போய் நின்னா யார் அழைத்தா என்கிறா.
ஒயிலார குரல் வருவாச இந்த ஒய்யார பொண்ணு மேல எனக்கு ஒரு ஆசை. ஒயிலார குரல் வருவாச.
வீட்டு தரணையில காகிதம் பாடிக்கையில கண்ண சிமிட்டி என்ன அழைக்கிறா.
அழைக்கிறார்.
யார வீட்டு திறனையில காகிதம் பாடிக்கையில கண்ண சிமிட்டி என்ன அழைக்கிறா.
அழைக்கிறார்.
இவ கைய பிடிக்க போன கண்டபடி பேசுறா.
ஒயிலார குரல் வருவாச இந்த ஒய்யார பொண்ணு மேல எனக்கு ஒரு ஆசை. ஒயிலார குரல் வருவாச.
ஒத்தையடி பாதையில உட்கார்ந்து இருக்கையில மாறாப்ப காட்டி என்ன அழைக்கிறா.
ஐயா ஒத்தையடி பாறையில உட்கார்ந்து ஒரு கையில மாறாப்ப இந்த புள்ள மாறாப்பா காட்டி நல்லா அழைக்கிறார்.
ஒத்தையடி பாதையில உட்கார்ந்து இருக்கையில மாறாப்ப காட்டி என்ன அழைக்கிறா.
இவ மாறாப்பா காட்டி நல்லா அழைக்கிறார்.
மனசில என்ன வச்சு தைக்கிறா தைக்கிறா.
ஒயிலார குரல் வருவாச இந்த ஒய்யார பொண்ணு மேல எனக்கு ஒரு ஆசை. ஒயிலார குரல் வருவாச.
டிவி சீனுக்கடுத்து சென்றிருக்க பொட்டு வச்சு செவத்த மச்சா வாங்கலன்னு அழைக்கிறா.
ஐயா சிபிசியில கடுப்பு செஞ்சிருக்கான் பொட்டு வச்சு சிவத்த மச்சான் அங்க சிவத்த மச்சான் மங்காலண்டா அழைக்கிறார்.
சீலைய பிடிக்க போன சீரி சீரி பேசுறா.
ஒயிலார குரல் வருவாச இந்த ஒய்யார பொண்ணு மேல எனக்கு ஒரு ஆசை. ஒயிலார குரல் வருவாச.
நாடு என்ன பேச்சால என்ன நைனா கொண்ட ஓட்டால என்ன நான் தவிர யாரு கட்ட போறா.
ஐயா நலி என்ன வரல நலி என்ன ஐயா நலி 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 அடி நலி என்ன அடியா நலி என்ன வெத்தவள நான் கொண்ட வெத்தவள நான் தவிர மூணு நான் தவிர யாரு கட்ட போற.
இன்னைக்கு நாளைக்குன்னு நாளை கடத்துறா.
ஒயிலார குரல் வருவாச இந்த ஒய்யார பொண்ணு மேல எனக்கு ஒரு ஆசை. ஒயிலார குரல் வருவாச.
சந்தன கும்பாவில சாதம் போட்டு உங்கையில உங்கிறதே சாதம் இல்லை என்கிறா.
ஐயா சந்தன கும்பாவிய சாதம் போட்டு உங்க ஐயா உங்கிறது இந்த பிள்ளை உங்கிறது அடியா உங்கிறது சாதம் இல்லை என்கிறார்.
ஒன்னாயிருப்பமான உதட்ட வளைக்கிறா.
ஒய்யார குரல் வருமாச இந்த ஒய்யார பொண்ணு மேல எனக்கு ஒரு ஆசை. ஒய்யார குரல் வருவாச.
மஞ்சளமான கபூதி மறி கொழுந்த நெருக்க சூடி மச்சானே வாங்கலன்னு அழைக்கிறா.
ஐயா மஞ்சள் நெருக்க சூடு நெருக்கலுங்க நெருக்க சூடு மச்சான இந்த புள்ள மச்சானே வங்காளம் அழைக்கிறார்.
மடிய பிடிக்க போன மருகி மருகி ஓடுறா.
ஒய்யார குரல் வருவாச இந்த ஒய்யார பொண்ணு மேல எனக்கு ஒரு ஆசை. ஒய்யார குரல்
அழகான புள்ள ஆசையோட வளப்பம் என்றா அத்தனைக்கும் மாட்டம் என்று சொல்லுறா.
ஐயா அழகான புள்ள பத்தி அருமையோடு வாழ்வன் என்று அத்தனைக்கும் இந்த புள்ள அத்தனைக்கும் மட்டும் சொல்லுறார்.
மின்னத்தான் பூச்சி ஓல மின்னுறா மின்னுறா.
ஒயிலார குரல் வருவாது என்ன ஒய்யார பொண்ணு மேல எனக்கு ஒரு ஆசை, ஒயிலார குரல் வருவாது.
மஞ்சக்காயத்தில தந்தாலி ஒன்ன செய்து போட்டு நாலு பேரு பார்க்க கிட்ட சொல்லுறா.
ஐயா மஞ்ச காயத்தில மஞ்சளத்தான் கூடிக்கிட்டு நாலு பேரு பக்க கிட்ட சொல்லுறார்.
பாதத்தை காட்டி காட்டி பாதியில விட்டுட்டா.
ஒயிலார அடியா ஒயிலார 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 ஐயா ஒயிலார கூட ஒரு ஆசை, இந்த ஒய்யார பொண்ணு மேல எனக்கு ஒரு ஆசை, ஒயிலார கூட ஒரு ஆசை.
10 மாதம் ஒரு வருஷம் பாசாங்கம் காட்டி என்ன பக்கத்துக்கு வரவிடாம வச்சுட்டா.
ஏன் 10 மாசம் ஒரு வருஷம் பாசாங்கம் காட்டி என்ன பக்கத்தில இந்த பிள்ளை பக்கத்தில வரவிடமா ஆக்கிட்டா.
ஆசையா பேசி என்ன மோசம் பண்ணி விட்டுட்டா.
ஒயிலார கூட ஒரு ஆசை, இந்த ஒய்யார பொண்ணு மேல எனக்கு ஒரு ஆசை, ஒயிலார கூட ஒரு ஆசை.
ஐயா என்றதொரு சரந்தொடுத்து பாடும் பாட்ட சந்தோஷமா எல்லாரும் கேளுங்க.
சண்முகையா என்ற பாட திறந்தெடுத்த பாடியதா சந்தோஷமா நீங்க எல்லாம் கேட்கணுமோ?
சண்முகையா என்றதொரு சரந்தொடுத்து பாடும் பாட்ட சந்தோஷமா எல்லாரும் கேளுங்க.
ஐயா சந்தோஷமா ஐயா சந்திரமா எல்லாரும் கேட்கணும்.
தவறு பீழை இருந்தா தாங்களே பொறுக்க வேண்டும்.
ஒயிலார கூட வருவாக இந்த ஒய்யார பொண்ணு மேல எனக்கு ஒரு ஆசை, ஒயிலார கூட வருவாக ஐயா ஒயிலார கூட வருவாக இந்த ஒய்யார பொண்ணு மேல எனக்கு ஒரு ஆசை, ஒயிலார கூட வருவாக.
சபா.